பல வருஷத்துக்கு அழுக்கு கறை படியாமல் இருக்க டாய்லெட்குள்ளே இந்த மாதிரி பலூனை மட்டும் போட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட டெய்லி வேலைகளை, கிச்சன் வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நிறைய பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு முட்டையோட அட்டை பெட்டி தான் எடுத்திருக்கேன். முட்டை வாங்கும்போது இந்த மாதிரி அட்டை டப்பாவில் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற முட்டை அட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த அட்டையை கட் பண்ணி ரெண்டாக எடுத்துக்கோங்க. இதில் நான் கையில் வச்சிருக்கிற இந்த அட்டையை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த அட்டையை வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். இந்த அட்டையை தான் இப்போ நம்ம ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த அட்டை மேலே நம்ம மொபைலை தான் வைக்க போகிறோம். இது நமக்கு mobile ஸ்டாண்டாட்டம் வேலை செய்யும். குறிப்பாக கிச்சனில் சமைக்கும் போது நம்ம புதுசாக ஏதாவது ரெசிபி ட்ரை பண்ணும்போது ஃபோன் யூஸ் பண்ணுவோம். அந்த டைமில் நம்ம ஃபோனை நிற்க வைக்க அங்கே இங்கேன்னு பொருள் தேடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு முட்டை அட்டை இருந்தால் போதும், ஈஸியாக நமக்கு ஒரு mobile ஸ்டாண்ட் கிடச்சிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பயன்படுத்தும் போது கேஸ் ஸ்டவ்க்கு கொஞ்சம் தூரமாக வச்சு mobile யூஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு, இது போல் பெல்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். லேடிஸ் முதற்கொண்டு இப்போ இந்த மாதிரி பெல்ட் யூஸ் பண்ணுறோம். இந்த பெல்ட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த பெல்ட்டோட கடைசி பகுதி இந்த மாதிரி இருக்குங்க. அதாவது அந்த பெல்ட்டோட எண்டு பார்ட்டு நமக்கு இந்த மாதிரி தொங்கிக்கிட்டே இருக்கும். இது பார்க்குறதுக்கு அந்த அளவு நல்லா இருக்காது. இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த கலர் பெல்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலரில் இருக்கிற ஒரு பலூனை கட் பண்ணி rubber பேண்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பலூனை இந்த பெல்ட்டோட உள்பகுதியில் இந்த மாதிரி நுழைச்சி விட்டுக்கோங்க. நுழைச்சி விட்டுட்டு இந்த பலூனை இந்த மாதிரி ரெண்டு கையில் இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஒரு கையில் இருக்கிற பலூனை இது போல் அந்த ப பெல்ட்டோட தூக்கிக்கிட்டு இருக்கிற பகுதிக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு கையில் பிடிச்சிருக்கிற பலூனையும் அந்த பெல்ட்டோட தூக்கிட்டு இருக்க பகுதியில் நுழைச்சி விட்டுருங்க. இப்போ பெல்ட்டோட ஒரு முனை ஒரு சைடாக தூக்கிட்டு இருக்காது. பெல்ட் நமக்கு ஃபுல்லாகவே இருக்கும். இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்புக்கு bathroom cleaning routine தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டு பாத்ரூமில் அடிக்கடி இருக்கிற பிரச்சனை அதிகப்படியான அழுக்கு, உப்பு கரையெல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணலைன்னா நம்ம bathroom பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம காலை வச்சோனாலே வழுக்கும். பாத்ரூமோட கதவுக்கு பின்னாடி, பாத்ரூமில் இருக்க தரைப்பகுதி, டைல் பகுதி, வாஷ் பேஷன் எல்லா இடத்தையும் ரொம்ப ஈஸியாக baloon பயன்படுத்தி க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம bathroom வாஷ் பேஷனில் இது மாதிரி ஹேண்ட் வாஷோ ஷாம்புலாம் வச்சோன்னா அதுக்கடியில் இது மாதிரி அழுக்கு கரை பிடிச்சிருக்கும். இது ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு இப்படி அழுக்கு பிடிக்காமல் இருக்க ஒரு பலூனை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பொருட்கள் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி baloon எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பொருளாக இருந்தால் பெரிய சைஸ் பலூனை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அடிப்பகுதி பலூனை அந்த பொருளில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நான் லைசால் பாட்டிலுக்கு ஒரு பலூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஷாம்பு டப்பாக்கும் இது போல் ஒரு பலூன் போட்டிருக்கேன். இதுலேருந்து வரக்கூடிய கசியக்கூடிய ஷாம்புவோ லைசாலோ அந்த பலூன்லேயே இருந்துடும். அதே மாதிரி இந்த டப்பாவோட அடிப்பகுதியில் அழுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது போல் வைக்கும்போது இந்த பொருட்கள் வைக்கிற இடம் க்ளீனாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்தது நான் ஒரு ரெண்டு பலூன் எடுத்திருக்கேன். இந்த பலூனோட மேல் பகுதி கீழ்ப்பகுதி ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு பலூனோட நடு பகுதி மட்டும் வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்த இந்த பலூனை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் சோப்பு டப்பா வச்சுருப்போம். சோப்பு டப்பாவோட ஓட்டை இருக்கிற இந்த பகுதியை மட்டும் இந்த டப்பாவை மட்டும் பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி ஸ்க்ரப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது ஸ்பாஞ்சாகவும் இருக்கும், நல்லா ஸ்டீல் நாரும் இருக்கும். இது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சோப்பு டப்பாக்கும் ஸ்க்ரப்புக்கும் நடுவில் துணி துவைக்கிற சோப்பை வச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலூனோட நடு பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. இது rubber பேண்ட் மாதிரி இருக்கும். இதை நம்ம இந்த சோப்பு டப்பாவையும் ஸ்க்ரப்பையும் சேர்த்து போட்டு விட போகிறோம். இந்த மாதிரி நம்ம பலூனை போடும்போது இந்த பலூன் ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சு போகாது. நீங்கள் பயன்படுத்துகிற பலூன் நல்லா புது பலூனாக இருக்கணும். பலூன் இல்லைன்னா நம்ம தலைக்கு போடுற கிளாத் டைப்பில் இருக்கிற பேண்டு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க, bathroom க்ளீன் பண்ணுற நம்மளோட டூல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டு bathroom இல் டைல் ஏரியாவாக இருக்கலாம், இல்லை bathroom ஓட தரை பகுதியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த பொருள் வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வேலை முடியும். ஏன் அப்படின்னா நம்ம தனித்தனியாக லிக்விட் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அந்த சோப்பு எல்லாத்தையும் ஒன்றா வச்சுருக்கும் போது நம்ம ஒரே எட்டில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். துணி துவைக்கிற சோப்பு நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம bathroom இல் உப்பு கறை படியாமல் அழுக்கு சேராமல் பார்த்துக்கும். இந்த இது போல் லேசாக தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கையில் பிடிக்கணும் இல்லை ஹேண்ட் க்ளோவ்ஸ் போடணுங்கிற அவசியமும் இருக்காது. இது நம்ம கையில் கொஞ்சம் கூட படாதுங்க. இது பயன்படுத்தி நீங்கள் bathroom க்ளீன் பண்ணும்போது உங்கள் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். உங்கள் bathroom உம் பளிச்சுன்னு இருக்குங்க. இதை நீங்கள் இந்த போல் டைல் ஏரியாவில் தரையிலன்னு எங்கேனாலும் க்ளீன் பண்ணலாம். வயசானவங்க இருக்கிற வீட்டில் bathroom அடிக்கடி வழுக்குது அப்படின்னா இந்த பொருள் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். bathroom இல் வழுக்கிறதுங்கிற பிரச்சனையே இருக்காது. இதிலிருந்து நமக்கு அதிக அளவு நுரை கூட வராதுங்க. இதனால யாருனாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். வயசானவங்களாக இருந்தாலும் தைரியமாக க்ளீன் பண்ணலாம். கொஞ்சம் கூட வழுக்காதுங்க. இதை உங்கள் வீட்டு bathroom ஓட கதவுக்கு பின்னாடி இருக்கிற இடம், வாஷ் பேஷின் ஏரியான்னு எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தி க்ளீன் பண்ணும்போது உங்கள் வேலை ஈஸியாக முடியும். அதிக அளவு தண்ணி செலவும் ஆகாது. bathroom பளிச்சுன்னு இருக்கவும் அழுக்கு சேராமல் இருக்கவும் இந்த ஒரு பொருளை செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் bathroom பல வருஷத்துக்கு அழுக்கு சேராமல் உப்பு கறை படியாமல் எப்பயும் பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு கொசுவத்தி சுருள் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொசுவத்தி சுருள் உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிறீங்கன்னா இந்த ஐடியாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
சில நேரம் கொசுவத்தி சுருளை நம்ம ஏற்றிட்டு அப்படியே தூங்கிடுவோம். ரொம்ப நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா விடிய விடிய இந்த சுருள் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்ச நேரம் எரிஞ்சாலே போதும், நம்ம தூங்குற வரை எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் இதை அணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போனா இது போல் ஃபாயில் பேப்பரை இந்த கொசுவத்தி சுருளோட ஒரு முனைப்பகுதியில் வச்சு விட்டுருங்க. எந்த இடம் வரையும் எரியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இது போல் ஃபாயில் பேப்பரை சுற்றி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த கொசுவத்தி சுருளை பற்ற வச்சு விடுங்க. கரெக்டாக அந்த இடம் வரும்போது கொசுவத்தி சுருள் தானாகவே அணைஞ்சு போயிடும். இதனால தூக்கம் கலைஞ்சி நம்ம இதை அணைக்கணுங்கிற அவசியமும் இருக்காது. இந்த கொசுவத்தி சுருளை மறுபடி பயன்படுத்துறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இது போல் சார்ஜர் வச்சுருப்போம். இந்த சார்ஜரை நம்ம தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை டச் பண்ணுவோம். இதனால இந்த சார்ஜரில் நிறைய அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம தண்ணியில் போட்டோ லிக்விட் போட்டோ வாஷ் பண்ண முடியாது. இதில் இருக்க அழுக்கை ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பென்சில் அழிக்கிற எரேசர் இருந்தால் போதும். அதாவது ரப்பருங்க. இந்த rubber வச்சு எந்த இடத்துல சார்ஜர் மேலே அழுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குதோ அந்த இடத்துல இது போல் தேய்ச்சி கொடுங்க. இதை தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்கிற அழுக்கு அழகாக உறிஞ்சி வந்துடும். இதனால பழைய சார்ஜராக இருந்தால் கூட நம்ம இது போல் க்ளீன் பண்ணி எடுக்கும்போது புதுசாக ஆக்கலாங்க. இது சார்ஜருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க மிக்சி ஒயர், கிரைண்டர் ஒயர் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். எவ்வளோ பிசு பிசுப்பாக இருந்தாலும் இது போல் rubber வச்சு தேய்க்கும் போது ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே ஸ்விட்ச் போர்டு கூட இது போல் rubber வச்சு க்ளீன் பண்ணியிருப்போம். அதே ஐடியா தான் இது போல் சார்ஜரில் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.